சொர்க்கத்துக்கு பக்கத்தில் ஒரு இடம் கொண்டு வந்திருக்கேன், நம்ப மாட்டீங்கல்ல? அங்கே பாருங்க, பெருந்தலைவர் நம்ம தலைவர் காமராசருடைய மார்க்கெட். இந்த காமராசருடைய மார்க்கெட்டுக்கு ஒட்டுனாப்புல பக்கத்துல ஒரு பதினாறு சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரே எங்கள் இடத்த போய் பார்ப்போம். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான இடத்த கொண்டு வந்திருக்கிறேன். சூப்பரான இடம்னா என்ன தம்பி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது என்ன தெரியுதா? நம்ம பாவூர் சத்திரம் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டோட காம்பவுண்டு. அந்த காம்பவுண்டை ஒட்டுன இடமே வந்திருக்கு. ரோட்டிலிருந்து மெயின் பாதை என்ன பதினாறு சென்ட் இடம் இங்கிருந்து ஆரம்பிச்சு அப்படியே அந்த லாஸ்ட் வேப்ப முறைக்கு வரைக்கும் வந்துடும். சுற்றிலும் பாருங்கள், இதான் காமராஜர் காய்கறி மார்க்கெட்டு, தினசரி மார்க்கெட்டு. நல்ல பஜார் பிஸியாக இருக்கக்கூடிய ஏரியா. இந்த இந்த இடத்துக்கு இந்த ஒரு லேஅவுட் இருக்குல்ல, அந்த லேஅவுட்டுக்கு அப்படியே அந்த சைடு அன்னை வேளாங்கண்ணின்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. இந்த பக்கம் உங்களுக்கு வீடுகள் ஆயிடுச்சு. நல்ல ஒரு மெயினாக உள்ள ஏரியாவாக இருக்குது. இந்த இடத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொன்னால், மார்க்கெட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால நீங்கள் ஏதாவது ஒரு குடோன் வச்சுக்கிறீங்க பண்ணிக்கலாம். ஒரு லாரி ஷெட்டுக்கு இடம் வாடகை கொடுக்க போகிறீங்க, கொடுத்துக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மேன்ஷன் மாதிரி கட்ட போகிறீங்க. ஸோ எல்லா வசதிகளுக்கும் ஏற்ற இடம் அந்த இடம். பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே உங்களுக்கு அந்த பக்கம் பாருங்கள், ஃபுல்லாக அங்கே வரைக்கும் வீடுகள் ஆயிடுச்சு. அதில் ஒரு நாலஞ்சு வீடுகள் இருக்குது. நல்ல ஏரியா வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்குது. இந்த பக்கம் மார்க்கெட்டு, அந்த பக்கம் பள்ளிக்கூடம், ரெண்டுக்கும் மிடில் தான் இந்த தெரு இருக்குது. இந்த தெரு பேர் வந்து பாலச்சந்திரன் நகர். சரி, இவ்வளோ விவரங்களும் சொல்லிட்டேன். இடத்தினுடைய விலை சொல்லணுமா இல்லையா? சென்டுக்கு இடத்தினுடைய உரிமையாளர் கேட்கிற விலை மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. நேரில் வாங்க, எவ்வளோ கம்மி பண்ணி பேச முடியும் பேசி தரேன். தனி பட்டா இருக்குது. இந்த நீளம் வந்து நூற்றி பத்து அடி, பின்னாடி நாற்பத்தி ரெண்டு அடி, முன்னாடி ஐம்பத்தஞ்சு அடி, ஐம்பத்தஞ்சுலேருந்து அறுபது அடி வரைக்கும் இருக்குது. சரிங்களா? வாங்க நேரில் பார்ப்போம். வீடியோ நம்பருக்கு தேவைப்படுறவங்க மட்டும் கூப்பிடுங்க.